Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவானந்த லஹரியின் தொடர் நிகழ்வாக பதினெட்டு சித்தர்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் குண்டலினி சித்தி பெற்ற பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் கார்த்திகை மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தார். பாம்பை பிடித்து அவற்றின் விஷத்தை சேமித்து விற்பது இதுவே பாம்பாட்டி சித்தரின் தொழிலாகும். விஷமுறிவு மூலிகைகளை பற்றி அறிந்திருந்ததால் அந்த ஊரில் பாம்பு கடிக்கு சிறந்த வைத்தியராக திகழ்ந்தார். ஒரு நாள் சிலர் மருதமலை மீது பெரிய நவரத்தின பாம்பு ஒன்று இருப்பதாகவும் அதன் தலையில் விலை மிகுந்த மாணிக்கம் இருப்பதாகவும் அதனை பிடிப்பவன் திறனுள்ள பெரிய பாக்கியசாலி என்றும் பேசிச் சென்றனர். இதனை கேள்விப்பட்ட பாம்பாட்டி சித்தர் அதனை பிடிக்க விரும்பி காட்டிற்குள் சென்றார். பாம்பை தீவிரமாக தேடினார். அப்போது திடீரென்ற பலத்த சிரிப்பொலி கேட்டு திரும்பினார். அங்கே மிக பிரகாசமான ஒளியோடு சட்டைமுனி சித்தர் நின்றார். இங்கு எதை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பாம்பாட்டி சித்தர், நான் நவரத்தின பாம்பை பிடிக்க வந்தேன், அதை காணவில்லை என்றார். இதை கேட்ட சட்டமுனி சிரித்தார். நவரத்தின பாம்பை நீயே உனக்குள் வைத்துக்கொண்டு வெளியே தேடுகின்றாய், இது பயனற்ற செயல் அல்லவா? மிகுந்த உல்லாசத்தை தரக்கூடிய ஒரு பாம்பு எல்லோர் உடலிலும் உண்டு. ஆனால் யாரும் அதை அறிவதில்லை. அதனால் வெளியே தெரியும் இந்த பாம்பை விட்டுவிடு. உன் உடலில் இருக்கும் அந்த பாம்பை அறியும் வழி தேடு. இல்லாத பாம்பை தேடி ஓடாதே என்று சொன்னார். எல்லாவற்றையும் கேட்டு உண்மையை உணர்ந்த பாம்பாட்டியார் சித்தரின் காலில் விழுந்து வணங்கினார். சித்தர் கனிவோடு அவரை பார்த்து விளக்கமளிக்கத் தொடங்கினார். அற்புதமான இந்த மனித உடலில் ஆதியிலிருந்தே ஒரு பாம்பு படுத்துக்கொண்டே இருக்கிறது. குண்டலினி என்பது அதன் பெயர். தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த பாம்பு அறிவை சுருக்குகிறது. இதன் நுட்பத்தை அறிவது அரிது. மக்களின் துன்பத்திற்கு மூலாதாரமே இந்த பாம்பின் உறக்கம்தான். இறைவனை உணர பாடுபடுபவர்களுக்கு சுவாசம் ஒடுங்கும். அப்பொழுது குண்டலினி என்ற அந்த பாம்பு விழித்து எழும். அதனால் தியானம் சித்தியாகும். இறைவன் நம்முள் வீற்றிருப்பார். மனிதனுள் இறைவனை காணும் ரகசியம் இதுவே என்று சொல்லி முடித்தார். குருதேவா, அரும்பெரும் ரகசியத்தை இன்று உங்களால் அறிந்தேன். மேலான இந்த வழியை விட்டு இனி நான் விலக மாட்டேன் என்று சொன்ன பாம்பாட்டியார் சித்தரை வணங்கி எழுந்தார்.
சித்தர் அருள் புரிந்துவிட்டு மறைந்தார். பாம்பாட்டியார் செய்த தொடர் யோக சாதனையால் குண்டலினி கைகூடியது. எல்லா வகை சித்துக்களும் சித்தியானது. இரவு பகலாக பல நாடுகளையும் சுற்றினார். மக்களின் வியாதிகளை மூலிகைகளால் குணமாக்கினார். ஒரு நாள் வான்வழியே உலா வந்து கொண்டிருந்த பொழுது பாம்பாட்டி சித்தர் யோசித்தார். கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையின் வாயிலாக பாம்பாட்டி சித்தர் இறந்து போன அரசனின் உடலில் புகுந்தார். அரசன் எழுந்தான். அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அரசன் பிழைத்து கொண்டாரே தவிர அவர் செய்கைகள் ஏதும் திருப்திகரமாக இல்லை. சித்தன் போல் பிதற்றுகிறார், மாயங்கள் எல்லாம் செய்கின்றார். மக்களின் விமர்சனம் காதுபடவே விழுந்தது. ராணி மிகவும் கவலைப்பட்டாள். அவளுடைய மனதில் சந்தேக புயல் மெல்ல மெல்ல விஸ்வரூபம் எடுத்தது. அந்த பாம்பாட்டியை நேரடியாகவே கேள்விகள் கேட்கத் தொடங்கினாள் ராணி. ஐயா, தாங்கள் யார்? எங்கள் அரசரா அல்லது சித்து வித்தைகள் புரியும் யாரேனும் மகானா என்று கேட்டாள். அரசி, உனக்கு உண்மை புரிய ஆரம்பித்து விட்டது. இறந்து போன மன்னனுக்காக அழுது கொண்டிருந்த உங்களது துயரை போக்குவதற்காகவே நான் மன்னனது உடலில் புகுந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் பாம்பாட்டி சித்தன் என்றார். அரசி உண்மையை உணர்ந்தாள். கைகளை கூப்பி, எங்களுக்கு தெய்வமாக வந்து உதவி செய்தீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கடைத்தேறும் வழியை உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டினாள். அரசரிடமிருந்து பல பல தத்துவ பாடல்கள் உபதேசமாக வந்தன. அவைகளை கவனமாக அனைவரும் கேட்டனர். அரசர் உடலில் இருந்து சித்தர் வெளியேறினார். அரசர் உடம்பு கீழே விழுந்தது. சித்தர் உபதேசப்படி ராணி அந்நாட்டை ஆளத் தொடங்கினாள். அரசர் உடலில் இருந்து வெளியேறிய பாம்பாட்டி சித்தர் தான் பத்திரப்படுத்தி வைத்திருந்த தன் பாம்பாட்டி உடலில் புகுந்தார். இவர் தவம் செய்த குகை மருதமலையில் இருக்கிறது. இவர் மருதமலையில் சித்தியடைந்ததாகச் சிலரும், துவாரகையில் சித்தியடைந்ததாகச் சிலரும், விருத்தாச்சலத்தில் சித்தியடைந்ததாகச் சிலரும் கூறுகின்றனர். மூன்று தலங்களிலும் இவரது நினைவிடம் உள்ளது. இவர் செய்த நூல்கள் பாம்பாட்டி சித்தர் பாடல், சித்தர் ஆரூடம், சில வைத்திய நூல்கள் ஆகியன. இவரை குறித்த தியானச் செய்யுளாவது: அடவி வாழ் பாம்புகளை ஆட்டுவித்து பின் உடலில் வாழ் பாம்புதனை எழுப்புவித்து கூடுவிட்டு கூடு பாய்ந்து ஞானமுத்து கொடுத்தவரே, குவலயத்தின் காவலரே, ஆதிசேஷனின் அருள் கண்டு ஆதிசிவன் மகன் வரம் கொண்டு ஜாதி மதங்கள் பேதமின்றி காக்கும் சித்தரே, காக்க காக்க என்பதாகும்.
இவர் நவகிரகங்களில் ராகு பகவானை பிரதிபலிப்பவர். இவரை வழிபடுவதால் நாகதோஷம் அகலும், மாயை அகன்று மனத்தெளிவு ஏற்படும், நிழல் நிஜமாகவும் நிஜம் நிழலாகவும் தோன்றும் நிலை மாறும். கணவன் மனைவி இடையே உள்ள தாம்பத்திய பிரச்சனைகள் அகலும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பிரயாணங்கள் உண்டாகும். ஜாதகத்தில் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய களத்திர தோஷம் நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். வீண் பயம் அகன்று தன்பலம் கூடும். நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அகலும். நாளைய நிகழ்வில் சிவவாக்கியர் குறித்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் பாம்பாட்டி சித்தரின் வாழ்க்கை வரலாற்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.